ரிஷப ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். வாக்குதான் இவங்க வாழ்க்கை. அந்த சொல்லுக்கு தகுந்த மாதிரிதான் எடுத்த காரியத்தையும் சரி, கொடுத்த வாக்கையும் சரி காப்பாத்தணும்னு நினைப்பாங்க. இவங்க கிட்ட எப்பவுமே பணப்புழக்கம் அப்படிங்கறது தட்டுப்பாடு இல்லாம இருக்கும். எல்லாரும் நினைப்பாங்க இவங்க கிட்ட எல்லாம் என்ன 10 பைசா இருக்குமான்னு சொல்லிட்டு. ஆனா இவங்களுடைய பழக்க வழக்கம் பணப்புழக்கம் எல்லாம் மத்தவங்க இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி யார்கிட்டயுமே இவங்க வாக்கு கொடுத்துட்டான் அப்படின்னா அதை காப்பாத்தாம விடமாட்டாங்க. அதே மாதிரி இவங்க கிட்ட ஒருத்தங்க வாக்கு கொடுத்தா அதையும் காப்பாத்தியே ஆகணும். அப்படி அவங்க அதுபடி நடந்துக்கல அப்படின்னா இவங்களுக்கு கோபம் வரும். தன்மான குணம் அதிகம் கொண்டவங்க. தன்மானத்துக்கு ஒரு இலக்கு அப்படின்னா அந்த இடத்துல உசுரே போனாலும் தலைவனாக மாற்றாங்க. எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி அடுத்தவங்களுடைய மனசு புண்படாதபடி தான் பேசுவாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களோடு வளம் வரக்கூடிய ரிஷப ராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. கதவை தட்டும் கஜ்கேசரி யோகம். ரிஷபத்திற்கு இனி உங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாமே பொருளை பேச போறாங்க. ஆல்ரெடி அவங்க பேசாத பொருளே கிடையாது. இப்ப என்ன புதுசா பேச போறாங்கன்னா அவங்களுடைய வயித்தெரிச்சலை கொஞ்சம் அதிகப்படுத்த போறோம். அவங்க கண்ணு மொழி எல்லாம் வந்து வெளியே விழுற அளவுக்கு நம்ம கொஞ்சம் காண்டு ஏத்த போறோம். எப்படி தெரியுமா? எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் நம்மகிட்ட இல்ல, நம்மள அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி நெருக்கடியில கொண்டு போய்விட்டாங்களோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அடிச்சு துவைச்சு தூள் கிளப்பி சாதனையாளர்களா நாங்க நினைச்சா செஞ்சு காட்டுவோம். நாங்களும் நல்ல நிலைமைக்கு வருவோம் என்ற அளவுக்கு சூழ்நிலையை சாதகமாக்கி வெற்றி அடைய போறீங்க. அது என்ன, ஏது, எப்படி, இதை இப்ப தெளிவா பார்க்கலாமா? கஜ்கேசரி யோகம் கதவை தட்டும்னு சொல்லியிருக்க. முதல்ல அப்படின்னா என்னன்னே தெரியாதே. அதனால் எனக்கு என்ன நல்லது நடக்க போகுதுங்கிறத நான் அப்புறம் தெரிஞ்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் அது என்னங்கிறத சொல்லணும்னு நீங்க யோசிப்பீங்க இல்லையா? நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி சொல்லிட்டா போச்சு. கஜ்கேசரி யோகம் என்னன்னா, அதாவது குரு பகவானும் சந்திர பகவானும் ஒரு ராசியில இணைவதன் காரணமா இந்த யோகம் உருவாகுது. இந்த யோகம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்களை அள்ளிக் கொடுக்குங்க. சொல்லப்பட்டா ஜாக்பாட் அடிச்ச மாதிரி. குப்பமேட்டுல இருக்கிறவங்க கூட குபேரனா கோபுர உயரத்துல ஏறி அமரக்கூடிய யோகம். கஜம் அப்படின்னா என்னங்க? யானை. கேசரி சிங்கத்தை குறிக்கக்கூடிய சொல். பல யானைகள் அடங்கிய வனாந்தரத்துல சிங்கம் தனியா ராஜா மாதிரி செல்வாக்கோட இருந்தா எப்படி இருக்கும்? அப்படித்தாங்க ரிஷப ராசிக்காரங்க. இந்த கலியுகத்துல பல சூழ்ச்சிகளை தாண்டி அந்த யானை மீது பயணம் பண்ணக்கூடிய சிங்கம் மாதிரி வலம் வரப்போறீங்க.
என்னென்ன பிரச்சனையா இருந்துச்சோ, என்னென்ன கவலையை மட்டுமே கொடுத்துட்டு இருந்துச்சோ, அது எல்லாமே உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில மாறப்போகுது. ஒன்னு, அது உங்களுக்கு சந்தோஷம் மாறணும், இல்லா அது மறையணும். இது ரெண்டுல ஒண்ணுதாங்க உங்களுக்கு நடக்கப் போகுது. அதாவது உங்களை சுற்றி எவ்வளவு பேர் இருந்தாலும் சரி, தப்பானவங்களாவே இருந்தா கூட சரி, நீங்க தான் ராஜாவா இருக்க போறீங்க. இந்த கஜ்கேசரி யோகம் காரணமாக ரிஷப ராசிக்காரங்க ராஜா மாதிரி ஆகிடுவீங்கன்னு சொன்னேன். அந்த ராஜாவுடைய வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறதை பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? அதிர்ஷ்ட பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கூடி வரப்போகுது. இதுநாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலகப் போகுது. வாழ்க்கையே இவ்வளவுதான்பா, முடிஞ்சது. இவன் எல்லாம் இனிமேலுக்கு வந்து மேல ஏறி வரமாட்டான், லைஃப் பே காலி இப்படின்னு மத்தவங்க நினைச்சுட்டு இருந்தா, இந்த நிலையில உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையே துவங்கப் போகுது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, மத்தவங்க எல்லாம் வாயடைச்சு போகிற மாதிரி, மத்தவங்க எல்லாம் உங்களை அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப அதிகமா பேசுற மாதிரி கூட உங்களுக்கு தெரியுங்க. கட்டாயம் இதெல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்கப் போகுது. இந்த கஜ்கேசரி யோகம் அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்களை கொடுக்கப் போகுது. முன்னாடி சொன்னதுதான் ஜாக்பாட் அடிச்ச மாதிரி. திடீர் திடீர்னு உங்களுக்கு அதிர்ஷ்டம் மழை பொழியும். சொல்லப்போனா இந்த ஒரு படத்துல டயலாக் வேணும் இல்லையா? நான் எப்ப வருவேன், எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா வரவேண்டிய இடத்துல கரெக்டா வந்துருவேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தாங்க இந்த யோகமும். உங்களுக்கு எங்க எப்படி எல்லாம் தெரியாது, யார் மூலியமா எல்லாம் தெரியாது. உங்களை தேடிக்கிட்டு வரும் அந்த அதிர்ஷ்டத்தை உங்களாலே புரிஞ்சுக்க முடியாது. ஆனா நீங்க தொட்டது எல்லாமே வெற்றியாக மாறக்கூடிய நேரம். பொன்னான வாய்ப்பை இந்த யோகம் உங்களுக்கு கொடுக்க போகுது. பல உயர் உதவிகள் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தொழில் முன்னேற்றம், பதிவு உயர்வு, உத்தியோக உயர்வு, எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கப் போகுது. கிடைக்கக்கூடிய வாய்ப்பை மட்டும் நீங்க கரெக்டா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாக்க அடிக்கிறது எல்லாம் சிக்ஸர் தான். எந்த ஒரு வாய்ப்பையும் தட்டி கழிச்சிடாதீங்க. அதிர்ஷ்டம் எப்ப வேணா வரும், யார் மூலியமா வேணா வரும். இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அதாவது கழுகு மாதிரி காத்துக்கிட்டு இருங்களேன். இந்த குருவும் சந்திரனுடைய இணைவின் காரணமா பலவிதங்கள்ல அதிக நன்மைகளை வரப்போறீங்க. கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதிர்ஷ்டம் அந்த அளவுக்கு உங்களை தேடி வரப்போகுது. இதுவரைக்கும் இருந்த கஷ்ட நிலை இப்ப மறையுது. உங்க வாழ்க்கையே நல்ல வகையில மாறுது. நீண்ட காலமாக இது நடக்குமா நடக்காதா இப்படி பல ஆசைகள் பல இலக்குகளை வச்சுக்கிட்டு காத்துட்டு இருந்த உங்களுக்கு உங்களுடைய இயக்கங்கள் எல்லாமே தண்ணிய போகுது.
உங்களுடைய நீண்ட கால ஆசைகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. இனிமே ரிஷபத்துடைய வாழ்க்கையில கூலம் தாங்க. அதே மாதிரி நிதி ரீதியா நிறைய நன்மைகளை அடைய போறீங்க. பரிசு பாராட்டுகளை கிடைக்கப் பெறுவீங்க. குடும்ப வாழ்க்கையும் மகிழ்ச்சிகரமாக இருக்கப் போகுது. புதிய புதிய வேலைகள்ல உங்களுக்கு சாதகம் உண்டு. நல்ல உணவு கிடைக்கும். நண்பர்களோட நிறைய சந்தோஷமான விஷயங்களை அனுபவிக்க போறீங்க. அதுவே ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சா விரும்பிய இடங்களுக்கு எல்லாமே பயணம் போயிட்டு வருவீங்க. ஆரோக்கியமும் தொழிலும் சிறப்பா இருக்கும். பதவி புகழ் எல்லாம் தேடி வரப்போகுது. வேலையில உயர்வு. தொழிலதிபர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா நிதி ஆதாயங்களால வளம் பெறப்போறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு குருபகவான் உங்களுக்கு சாதகமா நிக்கிறார். இது திருமணம் ஆனவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்க குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமா இருக்க போகுது. இல்லம்மா, எனக்கு திருமணம் எல்லாம் ஆகல, ரொம்ப நாளா வரன்னு பார்த்துட்டு இருக்கேன். ஆண்களாக இருந்தாலும் சரிங்க, பெண்களாக இருந்தாலும் சரி, ரிஷப ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு பொருத்தமான வரன் தேடி வரும். இன்னொரு விஷயத்தை நான் தெளிவா சொல்றேங்க. ரிஷப ராசிக்காரங்களே, மத்த யோகங்கள் வந்துட்டு நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்போ நீங்க சும்மாவே இருந்தா கூட சரிங்க, உங்களை தேடிக்கிட்டு வரும் நல்ல விஷயங்கள், அதிர்ஷ்டங்கள். அதுவும் வணிக வேலையில பெரும் லாபத்தை பெறப்போறீங்க. புதிய வேலைக்கான புதிய பதவி உயர்வுக்கான நல்ல சலுகைகள் கிடைக்கும். அதுவே அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். சமூகத்தினுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது. நிதி ஆதாயங்களால நிதி பக்கத்தை நீங்க பலப்படுத்திக்க போறீங்க. அதாவது பணத்தை வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு எதிர்காலத்துக்கு பாதுகாப்போ அந்த மாதிரி பலப்படுத்த போறீங்க. உங்களுடைய வேலையிலுமே வெற்றி அடைய போறீங்க. புதுசா ஏதாவது ஒரு வேலையை நீங்க செஞ்சாலும் சரி, அது வந்து உத்வேகம் செஞ்சு முடிப்பீங்க. அதே மாதிரி ஆன்மீகத்துல யாத்திரை போயிட்டு வருவீங்க. குடும்பத்தோட நிறைய நேரங்களை சந்தோஷமா கழிக்க போறீங்க. தாயாராலையுமே உங்களுக்கு ஆதாயம் உண்டாகுதுங்க. பெரும் இன்பத்தை பெறக்கூடிய காலகட்டம். அதாவது சிறப்பா சொல்லணும்னாக்க இந்த நேரம்ங்கிறது ரிஷப ராசிக்கு புகழுக்கும் பெருமைக்கும் உங்க பெயரை எழுதிருச்சு. இந்த நேரத்துல புதுசா ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. வாழ்க்கை துணை உங்களுக்கு முழு ஆதரவை கொடுப்பாங்க. உங்க வாழ்க்கையே வந்து மகிழ்ச்சி நிறைந்ததாக மாறப்போகுது. இந்த காலகட்டத்தில் ஒரு சிறப்பான ஊர் உறவு உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி பார்ட்டிக்கு போறது, படத்துக்கு போறது, உங்களுக்கு பிடிச்ச இடங்களுக்கு போறது, பிடித்தவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய அளவுக்கு உச்சபட்ச வாழ்க்கை. மன அழுத்தம் கூட மறையுதுங்க. இன்னும் சொல்லப்போனாக்க வியாழ பகவானுடைய, அதாவது குருபகவானுடைய அருளாசியினால கல்வி நிலை ரொம்ப சிறப்பா இருக்கு.
இதுவே போட்டி தேர்வு, அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்க அதுலயுமே வெற்றி உண்டு. அது மட்டுமில்லாம தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கூட இந்த ராசிக்கு, அதாவது ரிஷப ராசிக்கு வெற்றி கிடைக்கும். வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் உங்களை தேடிக்கிட்டு வரும். அதை மட்டும் நீங்க கைவிட்டுடாதீங்க. வியாபாரத்திலும் வெற்றி பெறுவீங்க. புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவாங்க. அவங்களும் உங்களுக்கு ஆதரவாய் இருப்பாங்க. இதுவே அலுவலக பணிகள்ல இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்க துறையோ சக ஊழியர்களுடைய ஆதரவை பெறுவீங்க. இதுநாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருந்த பிரச்சனை ஒண்ணுமே இல்லாம மறைஞ்சு போகும். அதிர்ஷ்டம் உங்க பக்கத்துல இருக்க போகுது. எதிரிகள் எல்லாமே ஓட்டம் பிடிப்பாங்க. அடடா, இவங்க எல்லாம் நம்மளை எடுத்து வந்துட்டு போராட முடியாது என்ற அளவுக்கு திட்டம் தீட்டி மற்ற சூழ்ச்சியை முறியடித்து வெற்றி பெறப்போறீங்க. குடும்பத்திலுமே அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கப் போகுது. சுப ஏற்பாடுகள் எல்லாம் உங்க தலைமையில் நடக்கும். நிதி திட்டங்களை ஏற்பாடு செய்வீங்க. வருமானத்துடைய அடிப்படையில சிறப்பா இருக்க போறீங்க. வங்கி இருப்பு அதிகமாக போகுது. தொழில்ல வெற்றி. கடினமா உழைப்பீங்க. அதற்கேற்ற உயர்வை பெறப்போறீங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியானது மட்டுமில்ல, அமைதியாவும் இருக்க போகுது. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது. குறிப்பா rishabam அப்படிங்கிறவங்க இதுநாள் வரை ஒரு மன அமைதி இல்லாம குழப்பத்துலையும் பயத்துலையும் தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. இனி அந்த நிலையெல்லாம் சுத்தமா கிடையாது. ரொம்ப பீஸ்ஃபுல்லா மன அமைதியோட இருக்க போறீங்க. உங்களை பார்த்தாலே அப்படி ஒரு சந்தோஷம் வரும். மனசு எப்படி இருக்காரு பாருப்பா, அப்படியே பிரைட்டா அவ்வளவு அழகா இருக்காரு பாருப்பா, அந்த நிலா மாதிரி இருக்காருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு குருபகவானும் சந்திர பகவானுடைய சேர்க்கைங்கிறது ரிஷப ராசியை வந்து பூரிப்படைய வைக்குது. அப்படி ஒரு மாதிரி தேஜசா வளம் வரப்போறீங்க. சாதாரணமா ஒரு யோகம்னாலே அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய உயர்வு இருக்கும். ஆனா இந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு வெற்றி, வாழ்க்கையில வளர்ச்சி, செல்வத்துல உயர்வு, மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத நிலையை கொடுக்குது. வியாபாரத்தில் முன்னேற்றம், தனிப்பட்ட முயற்சிகள்ல வெற்றி, சொத்து வாங்கக்கூடிய யோகம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, வருமானம் வந்து அதிக அளவில் பெறுகிறது. தொழில்ல பெரிய உயரத்தை அடைய போறீங்க. கடின உழைப்பு நிச்சயம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். வியாபாரத்திலையும் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். தொழில் வாழ்க்கையோட தனிப்பட்ட வாழ்க்கையுமே சிறப்பான முன்னெடு கொடுக்கப் போகுது. இதுவே காதல் உறவுல இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்கு ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் வலுவான பிணைப்பு உருவாக போகுது.
இந்த பிணைப்புதான் உங்களை வந்து திருமண பந்தத்துக்குள்ள கூட்டிட்டு போகுதுங்க. பெற்றோர்களும் உங்களுடைய காதலுக்கு பச்சை கொடி காட்டுவாங்க. இதே மாதிரி வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஊதிய உயர்வுடன் கூடிய பதிவு உயர்வு கிடைக்கும். உங்களுடைய இலக்குகளை தெளிவா திட்டம் போட்டு அடையக்கூடிய காலகட்டம். உங்களுடைய முயற்சியை கூட அதிக தன்னம்பிக்கையோட செய்வீங்க. நீண்ட கால திட்டங்கள் இப்ப நிறைவேறப் போகுது. புதுசா சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பின் காரணமா குடும்ப சூழ்நிலை உற்சாகமா இருக்க போகுது. தொழில்லையுமே புதிய ஒப்பந்தங்கள் உருவாக போகுது. சிறந்த முடிவுகளை எடுப்பீங்க. பொருளாதாரத்துல அபார வளர்ச்சி இருக்கும். உங்களுடைய நிதி நிலைமை முன்ன இருந்ததை விட பல மடங்கு உயர்வா இருக்க போகுது. அதாவது ரிஷபத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை அபார வளர்ச்சி பெறப்போகுதுங்க. எப்படின்னா சொந்த பந்தங்க, நம்ம வீட்ல இருக்கிறவங்க, நட்பு வட்டாரம், அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, தெரிஞ்சவன் தெரியாதவங்க எல்லாருமே ரிஷபத்தை பார்த்து அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்த ஒரு வாழ்க்கை நிலை அமையப்போகுது. நான் சொல்றேன்ல, நாளைக்கு எனக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை, நீ சொல்றதெல்லாம் நான் நம்புற மாதிரி இல்லைன்னு சொல்றவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நான் முன்னாடி சொன்னதுதான், குப்பையில இருந்தா கூட நீங்க கோபுரத்துக்கு போறதுக்கான வாய்ப்பு உங்களை தேடி வரும். கட்டாயம் உங்க கதவை வந்து அதிர்ஷ்டம் தட்டத்தான் போகுது. அந்த வாய்ப்பை தவற விடக்கூடாதுங்கிறது மட்டும்தான் ரிஷபத்துடைய நோக்கமா இருக்கணும். கழுகு மாதிரி காத்துக்கிட்டு இருங்க. ஓகேவா? ஒட்டுமொத்தமா ஒரே நாள்ல நம்முடைய வாழ்க்கை நிலை மாறப்போகுது என்ற அளவுக்கு இந்த பாடங்கள் எல்லாம் காட்டுவாங்க இல்லையா? ஒரே பாட்டுல ஓஹோன்னு வாழ்க்கை அமைஞ்சிருச்சுப்பா அப்படின்னுவாங்க இல்லையா? அந்த மாதிரி கூட உங்க வாழ்க்கையில நடக்கும். சொல்லப்போனா தொழில் ரீதியா, உத்தியோக ரீதியா, குடும்ப வாழ்க்கை ரீதியா அமோகமான பலன்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்துல புதிய வியாபாரங்களை நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய சிந்தனைகள்ல, உங்களுடைய செயல்பாடுகள்ல புதிய உற்சாகம் பிறக்கும். நீங்க தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும். நிதிநிலையில பல மடங்கு வளர்ச்சி அடைய போறீங்க. மத்தவங்க எதிர்பார்க்காத உயர்வு நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. இந்த நிலைமைக்கு நம்ம வருவோம்ன்ற அளவுக்கு உயர்வை பார்க்க போறீங்க. கடின உழைப்பால எதையுமே சாதிக்க போறீங்க. அதற்கும் உடல் ஆரோக்கியம் சீரா இருக்க போகுது. தொழிலும் தனிப்பட்ட வாழ்க்கையில இரண்டுமே உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில மாறப்போகுது. பணத்துக்கு குறிப்பா பஞ்சமே இருக்காது. புதிய முயற்சிகள் கூட நீங்க எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கும். இந்த ஒரு படத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அரசியலை நிப்பார் ரஜினிகாந்தா.
அதுலயும் ஜெயிச்சிருவாரு. படம் எடுப்பாரு, படமும் ஹிட் ஆயிடும். ஆனா அது வந்து தன்னால நடக்காது. அவங்களுடைய எதிரிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரை வந்துட்டு அவர் விருப்பப்பட்ட பணத்தை அடையாம பார்த்துக்கிறதுக்காக நிறைய சூழ்ச்சி பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி உங்களை வந்து அழிக்கணும்னு யாராவது சூழ்ச்சி பண்ணா கூட சரிங்க, அது உங்களுக்கு சாதகமாதான் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கஜ்கேசரி யோகம்ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை பக்கத்துல வச்சிருச்சு. அதிர்ஷ்டம்ங்கிற பேருக்கு நேரா வந்துட்டு ரிஷப ராசி அப்படின்னு சொல்லிட்டு குத்துகைக்கு எடுத்த மாதிரி ஆயிடுச்சுங்க. ஒட்டுமொத்தமா உங்க பேர்ல வந்து பட்டா பண்ணியாச்சு. என்ன ஒரு நல்லது நடந்தாலும் சரி, அதை வந்து ரிஷபத்திற்கு சாதகமா மாத்தி விடுங்கடா அப்படிங்கிற மாதிரி குருவும் சந்திரனும் இணைந்து உட்கார்ந்துட்டாங்க. யாரு எங்கு நல்லது பண்ணாலும் சரி, அதுக்கான கிரெடிட்ஸ் முழுக்க வந்து ரிஷப ராசிக்கு வரமாதிரின்னு வச்சுக்கோங்களேன். புதுசா வண்டி வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது எல்லா வகைகளிலுமே நல்ல வளர்ச்சி. அதான் சொன்னேன் இல்லையா, நிதிநிலையை பொறுத்தவரைக்கும் சிறப்பான வளர்ச்சி இருக்கும். பணம் கையில இருந்தா என்ன பண்ண முடியும்? ஆசைப்பட்ட மாதிரி வீடு வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம். நம்ம குடும்பத்தில் எல்லாருக்கும் அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி வைக்கலாம். உற்றார் உறவுக்காரர்களுக்கு கொடுத்து உதவலாம், நண்பர்கள் கொடுத்து உதவலாம். இப்படி அந்த அளவுக்கு உயர்வா இருக்க போறீங்க. சிங்கம் ஒன்று பூரப்பட்டதே, அதற்கு ஒரு காலம் கனிஞ்சிருச்சு, நேரம் பொறந்துருச்சு. அப்படிதான் ரிஷபம் வந்து அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. அள்ளி அள்ளி கொடுக்க போறீங்க. இந்த தண்ணி ஊத்த வந்து வடிக்க வடிக்க ஊறிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நீங்க மத்தவங்களுக்கு கொடுக்க கொடுக்க நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க. ரிஷபம் என்னைக்குமே தனிப்பட்ட முறையில யோசிச்சிருக்க மாட்டீங்க. தான்கிட்ட 10 ரூபாய் இருந்தாலும் கூட எல்லாருக்கும் கொடுத்துட்டாக்க ஒரு திருப்தி இருக்கும் இல்லையா? அது நடக்க போகுது. எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்க போறீங்க. நீங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. இந்த அதிர்ஷ்டமே ஆச்சரியப்படும். ஏன்னா ரிஷபத்தவர்களை பொறுத்தவரைக்கும் சுயநலமா வாழறதில்லை. தனக்கு கிடைச்ச வாய்ப்பையும் தனக்கு கிடைச்ச அதிர்ஷ்டத்தையும் இடைக்கோடு தனக்கு மட்டுமே வச்சுக்கணும்னு ஒரு நாளும் நினைக்க மாட்டாங்க. இதனாலவே உங்க கைக்கு வரக்கூடிய பொருட்கள், அது பணமா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும், எல்லாமே பல மடங்கு உயர்வுக்கு போகும். வருமானத்துல நல்ல உயர்வு பார்க்க போறீங்க. நீங்க எந்த துறைகள்ல வேணா இருங்க, என்ன தொழில் வேணா செய்யுங்க, வேலைக்கே போகாம கூட உட்கார்ந்துகிட்டு இருங்க. நீங்க இருக்கக்கூடிய இடம் ரொம்ப செழிப்பா இருக்கும். செல்வ செழிப்பா. ஒரு மகாலட்சுமி தாயாரும் குபேர கடவுளும் குடிகொண்ட அந்த வாழ்க்கை, அந்த குடும்பம் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு நிலை ரிஷபத்திற்கு இந்த கஜ்கேசரி யோகம் கொடுத்திருக்கு. ஆனா ஒரு விஷயம், அந்த குபேரனை வந்து நம்ம வீட்ல குப்பரப்படுத்தாலும் அவரை நம்ம வழிபாடு செஞ்சு அதற்கான முயற்சிகளை செஞ்சா மட்டும்தான் நல்லது நடக்கும். அதே மாதிரிதான் உங்களுக்கு இந்த யோகம் வந்துட்டு அள்ளி அள்ளி கொடுத்தாலும் நீங்க சரிவர பயன்படுத்தலனா நானும் பொறுப்பேற்க மாட்டேன், அந்த கடவுளும் பொறுப்பேற்க மாட்டார். அதான் இந்த ரிஷபத்திற்குரிய பெரிய டாஸ்க். கழுகு மாதிரி உங்க வாய்ப்பை வந்து